Villupuram மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கிடங்கல் ஏரி நிரம்பி வெள்ள நீர் ஆர்ப்பரித்து ஓடுவதால் ரயில்வே சுரங்கப்பாதை மூடப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்க கேட்கலாம். சதீஷ், தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி ஆர்ப்பரித்து ஓடும் வெள்ள நீரால் ரயில்வே சுரங்கப்பாதை என்பது மூடப்பட்டிருக்கிறது. இந்த ரயில்வே சுரங்கப்பாதை மூடப்பட்டதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வாகனம் ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சாலையை சுற்றி செல்வதற்காக செல்-, செல்-, சென்று வருகின்றனர். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கடந்த மூன்று நாட்களாக தொடர் கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில திண்டிவனம், மயிலம், வானூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் பெய்து வரும் கனமழை காரணமாக தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதோடு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அணை, குளம், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி அஹ், கலிங்கல் வழியாக உபரி நீர் ஆர்ப்பரித்து ஓடுகிறது. இதனால் திண்டிவனம் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் அருகே உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் அதிக அளவில் வெளியேறி வருகிறது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. நெடுஞ்சாலைத்துறையினால் இந்த நீர் வெளியேறி வேகமாக வெளியேறுவதால் அந்த பகுதியில பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் அந்த பாதையை, சுரங்கப்பாதையை பயன்படுத்துவது ஆபத்து என்கிற அடிப்படையிலும் பாதுகாப்பு இல்லை என்கிற அடிப்படையிலும் தற்காலிகமாக அதை மூடியிருக்கின்றனர். இதன் காரணமாக இந்திரா காந்தி பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் சுமார் ஐந்து கிலோமீட்டருக்கு பிரதான சாலையை சென்றடைவதற்கு சுற்றி செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சதீஷ்.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.